Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பெருமாள் படம் கிடச்சிது. தினம் ஒரு பெருமாள் பெருமாள் தரிசனத்தில் இன்றைக்கி இந்த படம் கிடச்சிது. நேற்றெல்லாம் சேலத்தில் ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயும் வெளியில் போக முடியல. வீடெல்லாம் உழுதுகிட்டு இருந்தது. எல்லாம் வீட்டில் வேலை பார்க்கவே சரியாக இருந்துச்சு. இப்போ விடிய விடிய தண்ணி வேறு வந்துடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது மணி அஞ்சு. விடிய விடிய முழிச்சிருந்து இங்கே நைட்டில் தான் தண்ணி விடுவாங்க. நான் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த கவலையிலையும் விடிய விடிய தூங்காமல் இருந்தேன் நான். அப்புறம் இந்த படம் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வெளியிலையே போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், பூவும் வாங்க முடியல, கோவிலுக்கு கூட என்னால் போக முடியல. நேற்றெல்லாம் ஒரே வேலை. அதனால் இன்றைக்கி இந்த படம் கிடச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தினம் ஒரு பெருமாள் தரிசனத்தில் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். எது கிடைக்கிதோ அதை போடுறேன். ஓம் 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 ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. கோவிந்தா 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 மதுசூதனா கோவிந்தா கோவிந்தா. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். வந்து இந்த ஏழுமலையானோட அருளால் எல்லாருக்கும் கஷ்டம் தீர்ந்து நல்லா இருக்கணும்னு நான் நான் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். வந்து இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு இது வந்து சனி பெயர்ச்சி, வருகின்ற சனி பெயர்ச்சியில் வந்து அவருக்கு சனி ஈஸ்வரர் பட்டம் பெற்ற நவகிரகத்திலேயே ஈஸ்வரர் பட்டம் பெற்றவர் வந்து சனி பகவான் தான். அதனால தான் சனீஸ்வரர் என்ற ப பணம் ஈஸ்வரர் பட்டம் சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு சனி பகவான். அப்போ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பணம் மூட்டை அள்ளி பணத்தை பணமழையாக கொட்டப்போகும் மூணு ராசி வந்து மிக மிக ரொம்ப பலனடைகிற ராசி வந்து ரிஷபம், மிதுனம், மகரம். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப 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 பலனடைகிற ராசி, பணத்தை மூட்டையாக கட்டிக்கொண்டு பணமழை பொழிய செய்கின்ற ராசி வந்து ரிஷபம், மிதுனம், மகரம். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறாரு சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பர்? அதே மாதிரி இந்த ஏழரை சனியில் எப்பேற்பட்டவங்களுக்கு போகும் பொழுது ஒன்று கொடுத்துட்டு போவார். அது அழியாத செல்வமாக இருக்கும் சனி பகவான். நம்ம நினைக்கிறோம், ஆனால் அவர் வந்து அவ்வளவு கொடுக்கறதுல வல்லமை பெற்றவர். சனி கொடுத்தால் இவர் தடுப்பார். அதனால் அந்த ஏழரைலெல்லாம் சனி பகவான் கொடுத்துட்டு போனாருனாக்கா அது அழியவே அழியாது அந்த செல்வம். இப்போ வந்து தற்போது சனி பகவான் அஸ்தமனத்தில் தான் இருக்கிறாரு. ஆனாலும் நல்லது பண்ணுவார். ஏழரையிலிருந்து நிவா நிவாரணம் பெறும் ராசி வந்து மகர ராசி.
மேலும் அடுத்தது கும்பம், ரிஷபம், மிதுனம், மகரத்துக்கு அடுத்தது ரொம்ப அதிக பலனை பெறப்போவது வந்து மீனம், மேஷம். அதற்கு பிறகு எல்லாருமே படிப்படியாக தான். ஏன் ஏன் நீங்கள் இந்த ராசி மட்டும்தான் பயனடையுமா? ரிஷபம், மிதுனம், மகரம், மற்ற ராசி பயன் அடுத்து அடையும். அதற்கு பிறகு மீனம், மேஷம் அடையும். அதற்கு பிறகு எல்லா ராசியுமே பயனடையும். அதனால் நீங்கள் வருகின்ற சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் கவலைப்பட வேணாம். நீங்கள் வந்து இந்த இது வந்து எனக்கு ரொம்ப சொல்லணும்னு இது இருந்தது. இப்போ நான் இது எடுக்கும்போது மணி அஞ்சரை. இந்த வீடியோ எடுக்கும் பொழுது நேற்று ஃபுல்லாக வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ், விடிய விடிய முழிச்சிக்கிட்டு இருந்தது கவலை. அதனால் ஒன்றும் சொல்ல முடியல. கோவிந்தா கோவிந்தா மதுசூதனா மதுசூதனா ஏழுமலை வாசா திருவேங்கடமுடையான் ஸ்ரீ வெங்கடேஷாய நமோ நமக, ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. நீங்கள் இந்த நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. சனி பகவானுடைய தாக்கம் இருக்காது. சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க மூணு மாதத்துக்கு முன்னாடியே அதனோட பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் நீங்கள் வந்து நாமத்தை சொல்லிக்கிட்டு இருங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க சனி பகவானை இது பண்ணுறதுக்கு. அதனால் அதே மாதிரி இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷம் வந்து நமக்கு சனியினோட தாக்கம் இருக்காது. பிள்ளையார், ஏழுமலையான், நீங்கள் இதெல்லாம் இது பண்ணும் பொழுது நம்ம சனியினோட தாக்கம் குறையும். அதே மாதிரி இன்றைக்கி முக்கியமான ஒரு விசேஷம் வந்து இது நடராஜர் அபிஷேகம். இன்று சிவபெருமானுக்கு உரிய அந்த வருஷத்தில் ஆறு தடவை தான் நடராஜர் பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இன்று நடராஜருக்கு அபிஷேகம் மாசி மாதத்தில் வர ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அபிஷேகம். முடிகிறவங்க போய் பாருங்கள். ஏதாவது உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்க. அவரை நான் எங்கள் பொண்ணுக்கு வந்து அப்படி வேண்டிக்கிட்டு மல்லிகைப்பூ கோர்த்து கோர்த்து எங்கள் பொண்ணு அவ்வளோ அழகாக கோர்ப்பாள். அந்த நடராஜ பகவானுக்கு கோர்த்து கோர்த்து போட்டதுனால தான் அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆணுச்சு. அதனால் நீங்களும் அந்த மாதிரி செய்யுங்க. நடராஜ நான் எப்பொழுதுமே நான் வந்து வெங்கடேஸ்வரர், திருவேங்கடமுடையான், வெங்கடேஷ், லக்ஷ்மியையும் சேர்த்து தான் நான் கும்பிடுவேன். அதே மாதிரி இவங்க நடராஜ பெருமான் நான் சொல்லும் பொழுது சிவகாமி தாயாரையும் சேர்த்து தான் நான் சொல்லுவேன். நடராஜ பெருமான், சிவகாமி தாயார்னு ரெண்டு பேருக்குமே மல்லிகைப்பூ கோர்த்து கோர்த்து போடுவேன். நீங்கள் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேணாம். நாமத்தை சொல்லுங்கள்.
இன்றைக்கி இப்போ நடராஜர் பத்து படிக்கலான்னா புக்கு அங்கே இருக்குது, என்னால் எடுத்துகிட்டு வந்து இது பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி போய் நீங்கள் எல்லாம் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் ரெண்டு சொல்லியிருக்கிறேன். சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப அதிகமாக லாபம் பெறுறது இன்றைக்கி வந்து நடராஜ பெருமானோட அபிஷேகம். திருவேங்கடமுடையான் அருளால் நம்மளோட எல்லா கஷ்டமும் தீரணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா, கருணை கடலே ஏழுமலையானே, ஏழைகளின் துயர் தீர்ப்பானே. கோவிந்தா கோவிந்தா மதுசூதனா திருவேங்கடமுடையான். இவரனோட இதனால் நம்ம நம்மளோட கஷ்டத்தை தீர்ப்போம். வருகின்ற சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அவ்வளவு அழகாக இருக்காரு அந்த ஏழுமலையான். இன்றைக்கி நான் போய் பூ வாங்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் போக முடியல. சேலத்துலலாம் மழை, வீடே ஒழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்றைக்கி தண்ணி வேறு விட்டான், விடிய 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 முழிச்சுட்டே இருந்து தண்ணி போச்சு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கஷ்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேனே தவிர வேறு எந்த இதுவும் இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.